Assalamu alaikum va rahmathullahi va barakaatthuhu. Welcome to our channel alliswellmydear. Alhamdulillah, நம்ம சேனல் முழுக்க முழுக்க அரபி ஓத தெரியாதவங்களுக்காக அமைக்கப்பட்டது. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னா, நம்ம ஒரே நாளில் எவ்வளவோ வேலைகளை நம்ம செய்கிறோம், ஆனால் அதனால் ஈருலக நன்மைகள் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்குறது ரொம்ப ரொம்ப பெரிய கேள்விக்குறி தான். ஆனால் அதுக்கு ரசூலா நமக்கு ஒரு வழியை கற்று தராங்க. ஒரே நாளில் இந்த செயல்களை செஞ்சால் 2500 நன்மைகள் கிடைக்கும். நம்மளுடைய எண்ணிக்கையில் வேணால் 2500 இருக்கலாம். இது அல்லாஹ்வுடைய பார்வையில் பன்மடங்காக எந்த அளவுக்கு நமக்கு அது வெகுமதி பெற்று தருங்கிறது நாயனே அறிவான். அது என்னென்ன அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இதை என்னென்னைக்கும் செய்ய தவறாதீங்க. அதாவது ரசூலா சொல்லும்போது ரெண்டே ரெண்டு நல்ல விஷயங்கள் இருக்குது. அதை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, ஆனால் அதை ஃபாலோ பண்ணுறவங்க ரொம்ப ரொம்ப கொஞ்சம் பேர் தான் அப்படின்னு சொன்னாங்க. அது என்னன்னு சொல்லும்போது, ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு அப்புறமும், அதாவது ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு அப்புறமும் 10 முறை சுபஹானல்லாஹ், 10 முறை அல்ஹம்துலில்லாஹ், 10 முறை அல்லாஹு அக்பர். அதாவது 10 முறை சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், இதை 10 முறை 10 முறைன்னு நம்ம 30 முறை, அதாவது ஒன்று ஒன்றுத்தையும் 10 10 தரம் இதை சொல்லணும். அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு நாளும் படுக்கைக்கு செல்லும் முன்னாடி சுபஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹு அக்பர் 34 தடவை இதை வந்து சொல்லிட்டு உறங்கணும். அதாவது ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு அப்புறமும் சுபஹானல்லாஹ் 10 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 10 தடவை, அல்லாஹு அக்பர் 10 தடவை சொல்லணும். தூங்குறதுக்கு முன்னாடி சுபஹானல்லாஹ் 33 முறை, அல்ஹம்துலில்லாஹ் 33 முறை, அல்லாஹு அக்பர் 34 முறை சொல்லணும். இதை வெறும் நம்ம சொல்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஆனால் இதை ரசூலா சொன்ன மாதிரி இதை சொல்கிறது எளிது, ஆனால் இதை ஃபாலோ பண்ணுறவங்க ரொம்ப ரொம்ப குறைவான பேர் அப்படின்னு சொல்லும்போது சஹாபாக்கள் கேட்குறாங்க, எதனால் கொஞ்சம் பேர் தான் ஃபாலோ பண்ணுறாங்க, இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ரசூலா என்ன விளக்கம் தந்தாங்க அப்படின்னா, ஒவ்வொரு முறையும் தொழுக செல்லும்போது நமக்கு எவ்வளோ கவனச்சிதறல்கள் வரும். அப்போ எப்படா அந்த தொழுகையை முடிப்போம் அப்படின்னு நமக்கு ஷைத்தான் வந்து அந்த கவனத்தை வந்து வேறு பக்கம் திருப்பி விடுவான். அப்போ எவ்வளவோ பேர் ஒழுங்காக தொழுது முடிச்சதுக்கு அப்புறமும் வெறும் அந்த திக்ர் செய்கிறதுக்கு நேரம் இல்லாமல் டக்குன்னு எந்திரிச்சு போகக்கூடியவர்கள் சில மக்கள் இருக்க தான் செய்கிறாங்க. அதை தான் ரசூலா சொல்கிறாங்க, அவங்க வந்து அந்த இதை ஓதுறதுக்கு முன்னாடியே ஷைத்தான் அந்த தொழுவது முடிச்சுட்டு எந்திரிக்க வச்சிருவான். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் தூங்க செல்லும்போது அவங்க அதை ஓதுறதுக்கு முன்னாடியே அவங்கள தூங்க வச்சிருவான். அப்போ இதனால தான் எல்லாராலையும் இதை வந்து ஃபாலோ பண்ண முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும்? ஒவ்வொரு தொழுகைக்கு அப்புறமும் 10 10 முறை இதை சொல்லணும். ஒவ்வொரு நாளும் உறங்க செல்றதுக்கு முன்னாடியும் இதை மாதிரி இந்த திக்ருகளை செஞ்சுட்டு தூங்கணும். இது மூலியமாக நிச்சயமாக ஒரே நாளில் 2500 நன்மைகளை நம்மளால் பெற முடியும். அது நிச்சயமாக இதை அல்லாஹ் பன்மடங்கு ஆக்கி தருவான். ஆமீன். அது மட்டும் இல்லாமல் இதை யார் முறையாக கடைப்பிடிக்கிறாங்களோ அவங்க சொர்க்கத்தில் நுழையலாம் அப்படின்னு ரசூலா நமக்கு வாக்களிக்கிறாங்க. அதனால் இதை எந்த வகையிலும் நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. இதை நீங்களும் செய்யுங்க, அடுத்தவங்களுக்கும் எடுத்து சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Assalamu alaikkum va rahmathullahi va barakaatthuhu.